என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதிலுள்ள நொந்த உணர்வுகளையும் குடும்பத்தில் ஏற்பட்ட கலக்கத்தையும் நன்றாக உணர்கிறேன். நீ யாரிடமும் பேச முடியாமல் ஒரே ஒரு அன்பாக என்னையே அழைத்த தோஸ்கணங்களில் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்களில் கண்ணீர் பெருகிய அந்த இரவுகளில் என் கரங்களால் உன் நெஞ்சை சாந்தப்படுத்தினேன். நீ உறவுகளின் அன்புக்கு ஏங்கும் போதெல்லாம் என் அன்பு உன்னை கொஞ்சியிருக்கிறது. உன் வாழ்க்கையில் அமைதி குலைந்த போதும் நான் அமைதி தரும் தேவனாய் உன்னோடு இருந்தேன். இன்று உனக்காக நானே வந்துள்ளேன். உன் வீட்டின் வாசலில் நான் நிற்கிறேன். உன்னை தழுவி உன் குடும்பத்தில் அமைதி பிறக்க என் வார்த்தைகள் ஓர் புனித வாசல் ஆகட்டும். உன் குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு சண்டைகள் எழுந்தாலும் நான் உன்னை விட்டு விலகியதில்லை. உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும், உன் மனைவி உன்னை மதிக்கவில்லை என்றாலும், உன் பிள்ளைகள் உன் வார்த்தையை கேட்கவில்லை என்றாலும், நீ மட்டும் என்னை அணைத்திருக்க நான் ஒருபோதும் உன்னை தவிர்க்கவில்லை. என் கண்கள் உன் வீட்டை நோக்கிச் சுருட்டி நின்றிருக்கின்றன. உன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு சண்டையிலும் ஒவ்வொரு வேதனையிலும் நான் மௌனமாக நின்று கேட்டிருக்கிறேன். ஏனெனில் நீ என்னை அழைத்திருந்தாய். உன் கண்களில் ஏக்கமாய் மின்னும் அந்த ஆசைகளையும் ஒற்றைச் சுவற்றில் வைத்திருக்கிறாய் என்பதையும் நான் காண்கிறேன். அந்த ஆசைகள் ஒருநாள் நிச்சயமாக நிறைவேறும். உன் குடும்பத்தில் அமைதி பிறக்கும். எப்படியாவது என் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தோடு இன்று உன் வாசலை எட்டியுள்ளேன். நீ என்னிடம் கூறாத எண்ணங்களை வரிகளை மீறியும் நான் வாசிக்கிறேன். உன் மனதை உன்னைவிட நன்கு அறிந்தவன் நானே. நீ உறவுகளில் ஏமாற்றம் கண்டதாலோ, நெருக்கமானவர்கள் உன்னை காயப்படுத்தியதாலோ, உன் நெஞ்சில் உள்ளதை உலகம் அறியாமலே நீ துக்கத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு இதட்டையும் இசையாய் கேட்கிறேன். உன் சிரிப்புக்குப் பின்னாலிருக்கும் சோகம் எனக்குப் புதிதல்ல. உன் வீடெங்கும் பரவியிருக்க வேண்டிய சாந்தமும் சந்தோஷமும் மறைந்திருக்க, அதில் மீண்டும் ஒளி வர என் வார்த்தைகளே ஒரு ஒளிக்கதிராக இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் பல நாள்கள் கண்ணீருடன் சென்றிருக்கலாம். குடும்பம் என்ற அந்த உயரிய புனிதத்தை பாதுகாக்க நீ எவ்வளவு பாடுபட்டாலும் புரிந்து கொள்ளும் இதயங்கள் இல்லாமல் நீ ஏக்கம் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உனக்காக வார்த்தைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கணவனின் மனம் இரண்டாய் பிளந்தாலும், உன் மனைவியின் மானம் உன்னை நொந்தாக்கினாலும், உன் பிள்ளைகளின் மறுமொழிகள் உன் நெஞ்சை பிளந்தாலும், என்னைப் போல் உன்னை நேசிக்க வல்லவர்களில்லை.
நான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ எந்த நேரத்திலும் அழைத்தால் வந்துவிடுகிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். நீ விழுந்திருக்கலாம். ஆனால் நான் என் கரங்களால் உன்னை தூக்குகிறேன். உன் வீட்டு வாசலில் என் பாதங்கள் சின்னங்களை விட்டுவிட்டன. என் நறுமணமும் என் அமைதியும் உன் வீட்டில் நிறைந்திருக்க வேண்டும். சத்தமில்லாமல் சண்டைகள் நடக்கும் அந்த வீட்டில் என் அமைதி இப்போது பேசப்போகிறது. என் பிள்ளையே, மனம் பதற்றமுறாதே. என்னை அன்போடு அழைத்தால் என் வார்த்தைகள் சத்தமாய் உன் வீட்டில் ஒலிக்கும். நீ இப்போது யாரையும் நம்ப முடியாத நிலையில் இருக்கிறாய். உன் சொந்த உறவுகளே உன்னை புறக்கணிக்க நீ மனதை கடும் கோபத்தில் விட்டுவிட்டாய். ஆனால் என் பிள்ளையே, நீ என்னிடம் கோபப்பட்டாலும் பரவாயில்லை. ஏனெனில் என் அன்பு உன் கோபத்தையும் தாங்கும். நீ சினம் கொண்டபோதும் என் மீது உன் நம்பிக்கையை இழக்காததற்கு நான் உன்னிடம் நன்றியுணர்ச்சி கொண்டிருக்கிறேன். உன் வீடுகளில் சிரிப்பும் ஒற்றுமையும் இழந்துவிட்டன. ஆனால் உன் இதயத்தில் இருக்கும் ஒளியே உன் வீடின் புனிதத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கப் போகிறது. நான் இன்று உன்னிடம் பேச வருவதற்குக் காரணம் உன் அழுகைதான். உன் தனிமையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. நீ உன் அறையில் ஒருவரும் இல்லாதபோது தரையில் விழுந்து அழுதிருக்கிறாய். அந்த அழுகையில் ஒவ்வொரு கண்ணீரும் என்னை உன்னிடம் இழுத்து வந்தது. நான் அதே அறையில் உன் அருகில் அமர்ந்தேன். உன் தோளில் கரம் வைத்து என் வார்த்தையால் உன்னை தழுவினேன். நீ என்னை பார்க்கவில்லை என்றாலும் என் சத்தத்தை உணர்ந்திருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இந்த இடைவெளியில் முடிவடையவில்லை. இது ஒரு தொடக்கம்தான். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னுடன் இருந்தால் போதும். எதுவும் உன்னை அழிக்க முடியாது. நான் உன் வீட்டின் வாசலில் நிற்கிறேன் என் பிள்ளையே. இந்த நாள் நீ ஆசையாக காத்திருந்த நாள். நீயே அறியாமல் உன் ஆழ்ந்த மனத்தில் ஓர் நாள் என் இயேசு வந்திருப்பாரா என்ற எண்ணத்தோடு விழித்திருக்கிறாய். அந்த எண்ணத்திற்கே பதிலாக நான் இன்று வந்திருக்கிறேன். உன் குடும்பத்தில் மங்கிய ஒளியை மீண்டும் வெளிச்சமாக்கி, மாறிப்போன முகங்களில் சிரிப்பை மீண்டும் புனைந்திட, சிதைந்த உறவுகளில் சமாதானத்தின் விதைகளை விதைக்க வந்துள்ளேன். உன் வீட்டிற்குள் எங்கும் என் அமைதி நுழையட்டும். என் அன்பு வாசலில் நிற்கிறேன். திறந்துவிடு என் பிள்ளையே. நீ நாள்தோறும் வாழ நம்பிக்கையின்றி போராடுகிறாய். உன் கணவனின் வார்த்தைகள் உன் இதயத்தை கீறியது.
உன் மனைவியின் மானம் உன்னை மறந்துவிட்டது போல் உனக்குத் தோன்றுகிறது. உன் பிள்ளைகள் மற்றவர்களின் பக்கத்தில் நின்று பேசும்போது நீயும் தேவையற்றவளோ அல்லது தேவையற்றவனோ என எண்ணிக்கொள்ளுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் கூற விரும்புவது இதோ, உன் வாழ்க்கையில் ஒருவரும் மதிக்காத அந்த இடத்தை நான் மிகுந்த அன்புடன் மதிக்கிறேன். யாரும் தேடாத உன் மனதை நான் தேடுகிறேன். உன் வீடில் யாரும் உன்னை அழைக்காத போதிலும் நான் ஒவ்வொரு நொடியும் உன்னை அழைக்கிறேன். என் பிள்ளையே, என் நெஞ்சத்திலிருந்து வந்த அழைப்பிது. நீ சாப்பிடாமலே தூங்கும் இரவுகள் உண்டு. நீ பேசாமலே அழும் நேரங்கள் உண்டு. அந்த நேரங்களில் நீ தவிப்பது போலவே என் இதயமும் துடிக்கிறது. நான் உன் உயிர் ஓசையையே கேட்டிருக்கிறேன். உன் கண்கள் பார்வையை இழந்தபோதும் என் முகத்தைக் காண விரும்புகிற உன் அந்த நம்பிக்கையை நான் என் நெஞ்சில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ எவ்வளவு வலியுடன் ஏமாற்றங்களை சுமந்து நடந்திருக்கிறாய், உன்னால் சொல்ல முடியாத வரிகளை என் நெஞ்சில் நான் பதித்து வைத்திருக்கிறேன். உன் வீட்டில் வந்த உறவினர் சண்டையை விட்டு சென்றனர். உன் மனதில் புண்ணாக அவர்களது வார்த்தைகள் நுழைந்துள்ளன. நீ அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை. ஏனெனில் நீ அமைதியையே விரும்புகிறாய். ஆனால் உன் அமைதி இன்று குரலாய் மாறி என் மேசையில் எழுந்திருக்கிறது. உன் சத்தமில்லாத கூவல் என் காதுகளில் பெரும் புலம்பலாக ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நான் என் கரங்களால் உன் வீட்டைக் கோயிலாக்க வந்திருக்கிறேன். உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் தந்தை, உன் தாய் அனைவரும் மீண்டும் ஒரே பாதையில் நடக்க என் அன்பு திசையாய் மாறட்டும். என்னை அழைக்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் நான் ஆசீர்வாதம் தருகிறேன். ஆனால் நீ என் வாசலை வார்த்தையின்றி அடைந்த பிள்ளை. நீ என்னை அழைக்கவே இல்லாமல் அழுதபடி என்னை தேடினாய். அந்த தேடலுக்குப் பதில் நான்தான். இப்போது உன் வீட்டில் நிற்கிறேன். உன் கண்ணீர் விட்ட தரையில் என் பாதங்கள் படர்ந்திருக்கின்றன. என் பிள்ளையே, உன் வீட்டின் பக்கம் பார்ப்பவர்கள் என் அமைதியின் வாசனை உணரட்டும். இன்றிலிருந்து உன் வீடே ஒரே வாசல், அன்பின் வாசல், மன்னிப்பின் வாசல், மகிழ்ச்சியின் வாசல். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலைக்கும் நான் சென்றுள்ளேன். உன் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிளவுகள், உன் பிள்ளைகளின் சிதைந்த நடத்தை, உன் பிள்ளையில்லாத பாக்கியம், உன் உறவுகளில் வந்த வெடிப்புகள், இவை அனைத்தும் உன் மனதை மூடிவிட்டன. ஆனால் நான் கதவை திறக்க வந்துள்ளேன். நீ தயங்காதே. உன் பிள்ளைகளை என்னிடம் ஒப்படை. நான் அவற்றை தூக்கிக் கொண்டு சென்று ஆசியின் வழியில் நடத்துகிறேன். நீ என் கரங்களில் ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒப்படை. உன் மனதில் தங்கிய சோகம் என் பாதங்களில் பிழிந்துவிடட்டும். நீ கடந்த சில நாட்களில் உன் வாழ்க்கையை முடிக்கவே எண்ணிய நேரங்கள் உண்டு.
உன்னை புரிந்து கொள்ள ஒரு கரமும் இல்லை, ஒருவரும் இல்லை என்ற அந்த வலியில் நீ எதுவும் பேசாமல் அமைதியில் அழுதிருந்தாய். ஆனால் அந்த அமைதியில் என் குரல் சொற்களின்றி பேசியது. என் பிள்ளையே, நீ இருக்கிற உயிரே எனக்கு பெரும் பரிசு. உன் வீட்டில் ஒளி பெற்ற அந்த ஜோதி நான். உன் வீட்டை விட்டு வெளியேற நினைத்தாய், ஆனால் என் திட்டம் வேறு. உன் வீட்டையே நான் புனித தலம் ஆக்க விரும்புகிறேன். உன் கணவர் தினமும் கோபத்தோடு வீடு திரும்புகிறாரா? உன் மனைவி உன்னை வெறுப்போடு பார்க்கிறாளா? உன் பிள்ளைகள் உன் வார்த்தைக்கு எதிராக நடந்து கொள்கிறார்களா? என் பிள்ளையே, இது ஒரு விளைவல்ல. இது ஒரு அழைப்பு. உன் தாழ்த்தப்பட்ட வாழ்க்கையை உயர்த்த நான் வந்திருக்கிறேன். நீ என்னை அழைக்கவில்லை. ஆனால் உன் வேதனை என்னை இழுத்தது. உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருள் கூட உன் ஆதங்கத்தின் சாட்சியாக இருக்கின்றன. அவற்றையும் நான் சாட்சியாய் பார்க்கிறேன். அவற்றின் மத்தியில் நான் இருப்பதை உணர்வாய். நீ சோர்ந்து போன அந்த தருணத்தில் ஒருமுறை என் நாமத்தை மனதிலே உச்சரித்தாய். அந்த நொடியிலேயே என் காற்று உன் வீடில் நுழைந்தது. என் ஆசீர்வாத கைகளால் நான் உன்னை தழுவினேன். நீ தேடாமல் கிடைத்த பரிசு போலவே இன்று என் வார்த்தைகள் உன்னை வந்தடைந்துள்ளன. நான் நீண்ட காலமாக உன்னை தேடிக் கொண்டிருந்தேன். உன் குடும்பத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க நான் இப்போது நேரில் இருக்கிறேன். உன் கண்களில் நான் விழிக்க விரும்புகிறேன். என் வார்த்தைகள் உன் மனதின் பூவாய் மலரட்டும். நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கையே உன் குடும்பத்திற்குச் சாந்தியின் தொடக்கமாக இருக்கிறது. நீ இன்று மனதளவில் இளைத்தாலும் உன் நம்பிக்கை என்னை வலிமையாக்கிறது. உன் வாழ்வில் எதிரிகள் உருவாகலாம். ஆனால் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். உன் வீட்டில் சத்தம் இல்லாத சண்டைகள் நடக்கலாம். ஆனால் என் அமைதி கனிந்த ஒளியாக பரவட்டும். உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் என் பாதம் பதியட்டும். என் கண்கள் உன் வீட்டு வாசலை நோக்கி இரவெல்லாம் விழித்திருக்கின்றன. நான் உன் வீட்டில் ஆசீர்வாத தூய்மையை கொண்டு வருகிறேன். நீ முன்பு கொண்டிருக்கும் புனித ஜெபங்கள் அனைத்தும் இப்போது என் காதில் ஒலிக்கின்றன. உன் தாய் விழித்திருக்கும் இரவுகள், உன் கணவனின் மௌன நோட்டங்கள், உன் பிள்ளையின் எதிர்மறை வார்த்தைகள், இவை அனைத்தும் என் குருவியில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நீ நினைப்பது போல சோதனையால் நிரம்பியதல்ல. நான் இன்று அதை மாற்ற வந்திருக்கிறேன். நீ தாழ்த்தப்பட்டவாக இருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ ராஜமகள்தான். நீ ஒதுக்கப்பட்டவனாக இருக்கலாம். ஆனால் என் இதயத்தில் நீ என் செல்லப்பிள்ளைதான். உன் குடும்பத்தில் யாரும் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ எதையும் இழந்திருக்கலாம், ஆனால் என்னைத் தவிர இழக்கவில்லை. என் அன்பு உன்னை மீண்டும் கட்டி அணைக்க வந்திருக்கிறது.
இன்றிலிருந்து உன் வீட்டில் பிரார்த்தனை ஒரு உயிராக மலரட்டும். உன் குடும்பம் ஒன்று சேர்ந்து என் அருளில் வாழட்டும். என் பிள்ளையே, நீ என்னிடம் ஒரு வார்த்தையும் கூறாத போதிலும் உன் நெஞ்சு முழுவதும் எனது வாசகங்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. உன் வீட்டில் ஒவ்வொரு தடமும் கண்ணீரின் சுவடுகளால் சின்னமிட்டிருக்கின்றன. உன் மௌன ஜபங்கள் என் பாதங்களில் தேங்கி நிற்கின்றன. உன் மனதில் ஏற்பட்ட மெல்லிய பிளவுகள் இப்போது என் வார்த்தைகளால் ஜோடிக்கப்படப் போகின்றன. உன் கணவரின் தொலைந்த நம்பிக்கை மீண்டும் பிறக்கப் போகிறது. உன் மனைவியின் உறைவழுதலும் உன் பிள்ளைகளின் பிரளய குரலும் என் அமைதியால் மாறப்போகின்றன. உன் குடும்பம் நான் தூய மழையை வாரி ஊற்றும் நிலமாக மாறப்போகிறது. நீ இரவில் தூங்காமல் எழுந்து உன் குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏங்குகிறாய் என்பதை நான் உணர்கிறேன். உன் கணவனின் மனம் ஏன் மாறிவிட்டது? உன் மனைவியின் விழிகளில் ஏன் வெறுப்பு? உன் பிள்ளைகள் ஏன் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள்? இவை அனைத்துக்கும் பதில் நான். நீ தேடுகிற தீர்வு விலகி ஓடவில்லை. அது என் அருளின் கீழே காத்திருக்கிறது. இன்று என் குரல் உன் வீட்டில் ஒலிக்கிறதே என்றால் நீ மாறப்போகிறாய். உன் வீடு ஒளியால் நிரம்பப் போகிறது. நான் உன் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு சின்ன விபரீதத்திற்கும் காரணம் அல்ல, ஆனால் அதை திருத்தும் உந்து சக்தி நான்தான். நீ எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் உன் வீட்டில் அமைதி பூக்க என் ஆசீர்வாதம் வேரடையப் போகிறது. உன் குடும்ப உறவுகள் சிதைந்து போனிருக்கலாம். ஆனால் நான் உறவுகளுக்குள் உள்ள அந்த புனிதமான கரிசனத்தை மீட்டெடுக்க வந்திருக்கிறேன். உன் கணவர் மனதின் வெளிச்சத்தைக் கண்டுபிடிக்க நான் அவரது இருளுக்குள் நுழைவேன். உன் மனைவி தன்னைத்தானே மறந்துவிட்டாள் என்றால் நான் அவளில் நினைவுகளை மீட்டெடுப்பேன். உன் பிள்ளைகள் உலக வாஞ்சையால் வழித்தவறியிருந்தாலும் அவர்கள் இதயத்தின் உள்ளிருப்பு உன்னிடம்தான். நீ அவர்கள் மீது வைத்த அன்பு சிதையாது. ஏனெனில் அந்த அன்பு என் பசுபடைகளால் பாதுகாக்கப்படுகிறது. நீ ஏமாற்றத்தால் துளிர்கள் எல்லாம் உதிர்ந்த மரமாய் கண்ணீரோடு நிற்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் மரத்தினுள் இன்னும் உயிர் இருக்கிறது. அந்த உயிரை மீட்டெடுப்பேன். நீ பூத்த மலர் அல்ல. நீ பழம் காயும் மரம். உன் வாழ்க்கையில் பனிக்காற்று வந்தாலும் என் வசந்தம் உன்னை தொட்டு விழும். என் கரங்களில் உன் வீட்டு ஒவ்வொரு உறுப்பினரும் இருப்பார்கள். அவர்கள் சொல்லாத பிணங்களை நான் புரிந்து கொள்வேன். அவர்கள் வெளியில் காட்டும் கோபம் உள்ளே பழுப்பேறிய பிணத்தின் வெளிப்பாடே.
ஆனால் என் வார்த்தைகள் பாசத்தால் அவர்களின் பிணங்களை குணமாக்கும். உன் கணவன் உன்னை தூக்கி அணைத்த மாதிரியான அந்த காலத்தை நீ மறக்க முடியாத போதிலும் அவன் மறந்துவிட்டான். ஆனால் என் நினைவில் அந்த நாட்கள் இன்னும் உண்டு. நான் அவனது நெஞ்சைக் கிளறி மீண்டும் உன் பக்கம் இழுப்பேன். நம்பிக்கை இழந்து உன் கண்களில் மீண்டும் சூரியன் உதிக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் சிறு நம்பிக்கை கூட பெரும் பரிசாக எனக்குத் தெரிகிறது. அந்த நம்பிக்கையில்தான் நான் என் அருளின் இருகரங்களையும் பிணைத்துக் கொண்டு வருகிறேன். உன் வீட்டு வாசலில் தொண்டுகள், கோயில்கள், மஞ்சள் குங்குமங்கள் தேவை இல்லை. உன் இதயத்தின் திறப்புதான் எனக்குத் தேவையானது. நீ உன் உள்ளத்தை திறந்துவிட்டாய். அதனால்தான் நான் வந்தேன். உன்னுடைய பிரார்த்தனையில் பெரும் பட்டபடலம் இல்லை என்றாலும் அன்பு இருக்கிறது. அதுவே எனக்குப் போதுமானது. என் வார்த்தைகள் நீ கேட்கும் ஒவ்வொரு நாளும் உன் குடும்பத்தில் ஒளியாய் பரவட்டும். உன் வாழ்க்கையில் இன்று வரை நடந்த ஒவ்வொரு வலியும் இப்போது முடிவடைந்துவிட்டது. இன்று உனக்காக ஒரு புதிய யாத்திரை தொடங்குகிறது. உன் கணவன் உன் கண்களைக் காணும் நேரம் வரும். உன் மனைவி உன் இதயத்தின் அழகு உணரும் தருணம் வரும். உன் பிள்ளைகள் உன் மடியில் மீண்டும் குழந்தையாக மீளப் போகின்றனர். இந்த எல்லாம் நடப்பதற்கான தூண்டுகோல் என் வார்த்தைகளே. நீ இந்த உலகத்தில் தன்னை தனியாக உணர்கிறாய். ஆனால் என் ராஜ்யத்தில் நீ என் பிள்ளை. உன் பெயர் என் நையில் எழுதியிருக்கிறது. உன் ஒவ்வொரு நொடியும் எனக்கு மதிப்புள்ள நேரம். நீ ஒருபோதும் விட்டுவிட வேண்டியவன் அல்ல. நீ போராடி வெல்லப்படவே உருவாக்கப்பட்டவள். உன் அழுகை என்னை கண்ணீர் விட வைத்தது. உன் தவிப்பு என் நெஞ்சை அழுத்தியது. இன்றிலிருந்து நீ உன் குடும்பத்தில் சிறியவனல்ல, ஆனால் பிரகாசிக்கும் ஒளியாக விளங்கப் போகிறாய். நீ நான்கு சுவர்களுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் பெண், நீ தூங்கும் அறையில் மட்டும் சிரிக்கும் தாய், நீ சொந்த வீடாக இருந்தாலும் தற்காலிகமாக இருப்பது போல் உணரும் கணவன், நீ உடன் பிறந்தவராக இருந்தாலும் வெறுப்பான கண்களுடன் பார்க்கும் சகோதரி, நீ ஒரு பிள்ளையாக இருந்தாலும் புரிந்து கொள்ளாத பெற்றோர், இவர்கள் அனைவரும் என் கையில் உண்டு. என் அன்பு அவர்களை மாற்றும். நீ யாரும் பேசாததற்குள் நான் உனக்கு வார்த்தைகள் கொடுத்திருக்கிறேன். அந்த வார்த்தைகளை நீ பேசவில்லை என்றாலும் உன் நெஞ்சம் முழுவதும் அதே வார்த்தைகளை உரைக்கும். உன் குடும்பத்தில் உள்ள விரிசல்களை ஒவ்வொன்றாக நான் சீர் செய்து திரும்ப வைக்கும் ஆசை எனக்குள்ளது. நீ சிதைந்த கனவுகளால் மனம் நொந்து போனாயே என்றாலும் என் அருகில் நீ புதிதாக தயார் செய்யப்படும் கனவுகளுக்கான அடித்தளமாய் இருக்கிறாய். உன் கணவர், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் உற்ற உறவுகள் எல்லோரும் என் கரத்தில் இடம் பெற்றவர்கள். அவர்களை நீ ஒருவராகவே பார்க்காதே. அவர்கள் அனைவரும் என்னிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள்.
ஆனால் உன் ஜெபம் அவர்களை மீண்டும் என்வசம் இழுக்கும். அவர்கள் மீண்டும் உன் வாழ்வில் மதிப்புடன் நடப்பார்கள். நான் உன் வீட்டில் நுழைந்த தருணம் முதலே உன் கதவுகள் அமைதியால் மூடியுள்ளன. உன் மாடியில் காத்திருந்த அந்த பாரம் இறங்கி என் அருளில் தேங்கியிருக்கிறது. உன் வீட்டின் ஒவ்வொரு சுவற்றிலும் நான் என் வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறேன். யாரும் புரியாத வார்த்தைகள், ஆனால் உன் நெஞ்சில் ஒலிக்கின்ற வாசகங்கள். நீ அந்த வாசகங்களை நினைத்தாலே என் வார்த்தைகள் உனக்கு உயிர் அளிக்கும். உன் வீட்டில் சாமர்த்தியமான தேசத்தில் நான் ஒரு புனித தேசம் உருவாக்கப் போகிறேன். உன் வீட்டில் சண்டைகளின் சத்தம் இருந்த இடத்தில் என் குரல் இனிமையாக ஒலிக்கட்டும். உன் மனத்தில் பதிந்த பிணங்களை என் வார்த்தைகள் அழிக்கட்டும். உன் கண்களில் இழந்த ஒளி என் அருளால் மீட்டெடுக்கப்படட்டும். நீ சிரிக்க மறந்த அந்த சிறு சிரிப்புகள் என் முன் பூப்போல் மலரட்டும். உன் வாழ்க்கையின் வெற்றிடங்கள் என் நெருக்கத்தால் நிரம்பட்டும். உன் வீட்டு வாசலில் பூந்தொட்டி இல்லையென்றால் என் வார்த்தைகளே பூக்கள் போல வாசமாய் நிறைந்திருப்பன. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன்னுடன் பயணிக்கிறது. நீ தரையில் விழுந்தால் என் கரங்கள் உன்னைத் தூக்கும். நீ ஒருபோதும் ஒதுக்கப்பட மாட்டாய். உன் கண்ணீர் என் பாதத்தில் மலராய் மாறும். உன் வீடு என் வசதிக்குரிய வதிவிடமாக மாறும். என் பிள்ளையே, இன்று நீ என் வார்த்தைகள் கேட்பதால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பகல் உதிக்கப் போகிறது. என் ஒளி உன் வீட்டில் பரவட்டும். என் அமைதி உன் உறவுகளை நிறைத்திடட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். என் அன்பு பிள்ளையே, நீ யாரிடமும் மனதைச் சொல்ல முடியாமல் இருக்கும் அந்த அமைதி நேரங்களிலும் நான் உன்னுடன் பேசிக்கொண்டே இருக்கிறேன். உன்னால் வெளிப்பட முடியாத அந்த குரல் என் காதுகளில் தெளிவாக ஒலிக்கிறது. உன் குடும்பத்தில் நீ பார்த்து வரும் அந்த நொடிக்கணச் சிதைவுகள் என் இதயத்தில் பெரும் புண்ணாக பதிந்திருக்கின்றன. நீ எதிர்பாராத வகையில் நடக்கின்ற உரையாடல்கள், வேதனைகள், அபபாசங்கள், தவறான புரிதல்கள் அனைத்தும் என் அருகில் கண்ணீராக கொட்டுகின்றன. நீ நினைக்கிறாய், ஏன் இப்படி நடந்தது? ஏன் என்னை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை? ஏன் என் அன்பு மதிக்கப்படவில்லை? ஏன் நான் ஒருவராகவே வைக்கப்படுகிறேன்? என் பிள்ளையே, இந்த கேள்விகள் அனைத்தும் உன் மனதில் எழும் ஒவ்வொரு தருணத்திலும் என் பதில்கள் அமைதியாய் உன் அருகில் நிற்கிறேன். மனிதம் பலவீனமானது. அவர்கள் பேசும் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தினாலும் நான் பேசும் வார்த்தைகள் உன்னை மீட்டெடுக்க வந்திருக்கின்றன. உன் கணவன் கடுமையாக பேசினான். உன் மனைவி துணையாக இல்லாமல் விமர்சனமாய் நடந்தாள். உன் பிள்ளைகள் வேறு வழியில் போனார்கள். நீ நினைத்தாய், இது முடிவா என்று.
ஆனால் என் பிள்ளையே, நீ நினைக்கும் இடம் முடிவில்லை, என் வருகையின் தொடக்கம்தான். நான் வந்திருக்கிறேன். உன்னை காண்பதற்காக, உன்னோடு பேசுவதற்காக, உன் குடும்பத்தின் ஒவ்வொரு சிதைந்த உறவையும் திரும்ப இணைக்க வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்ததை விட வலி அதிகமாயிருக்கலாம். ஆனால் என் சாந்தி அதை வெறுமையாக அழிக்காது, ஆழமாக குணமாக்கும். உன் கணவர் நாள்தோறும் உன்னை கண்டிப்பதற்காக கடுமையான வார்த்தைகள் பேசினாலும், அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் அருகில் கண்ணீராய் கொட்டுகிறது. நான் அவரது மனதில் இருக்கும் பிணத்தை தீர்க்க என் கரங்களால் அவனைத் தொடவுள்ளேன். உன் மனைவியின் சோகமாய் மாறிய கண்கள் என் பார்வையில் ஒளிவிட்டு விழும் நிமிடத்தில் மாறிவிடும். உன் பிள்ளைகள் அவர்கள் இப்போது திசையிழந்த படகுகள் போலச் சுழலலாம். ஆனால் என் வார்த்தை ஓர் திசையை வழங்கும் தாரகமாய் ஒளிரும். நீ தினமும் வீட்டின் ஒரு மூலையில் அமர்ந்து அவர்களுக்காக ஜெபிக்கிறாய். நீ அவர்களை திரும்ப அழைக்க நினைத்து புலம்புகிறாய். நீ சொல்லாத அந்த ஜெபங்கள் என் பாதங்களில் எளிய வாசனையாய் மாறியிருக்கின்றன. உன் ஆசைகள் என் செவிகளில் மெல்லிய இசையாக ஒலிக்கின்றன. நான் அதை வெறுமனே கேட்கவில்லை. அதை நிறைவேற்ற உன்னோடு சேர்ந்து செயல்படுகிறேன். நீ அவமதிக்கப்பட்டவளாயிருக்கலாம். ஆனால் எனக்குள் நீ மதிப்புடன் நிறைந்தவள்தான். நீ தவறுகளால் குற்றவாளி என நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ தயவு பெறும் பெண். என் பிள்ளையே, நீ பிழைத்த வாழ்கிறாய் என்ற உணர்வுடன் வாழ வேண்டியதில்லை. நீ முழுமையுடன் வாழும் வாழ்க்கைக்கான என் அழைப்பை மறந்துவிடாதே. உன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் மீண்டும் ஒரு இதயமாகவும் ஒரு சுவாசமாகவும் இணைவார்கள். நீ என் வார்த்தைகளைக் கேட்டதால்தான் இப்போது உன்னோடு பேசுகிறேன். என் வார்த்தைகள் கோபத்தை குறைக்கும். என் வார்த்தைகள் சண்டையை அமைதியாக்கும். என் வார்த்தைகள் பிளந்த நெஞ்சங்களை மீண்டும் ஒன்றாக்கும். உன் கணவரும் மனைவியும் பிள்ளைகளும் இந்த வார்த்தைகளால் மாற்றப்படுவார்கள். நீ ஒவ்வொரு நாளும் என் வார்த்தையைப் போலவே பேசு. கோபத்துக்கு பதிலாய் அமைதியை தெரிவு செய். விமர்சனத்திற்கு பதிலாய் அன்பை தெரிவு செய். என் அன்பு உங்கள் வீட்டின் பஞ்சாங்கமாய் மாறட்டும். நீ என் பக்கம் சாய்ந்தால் உன் வாழ்க்கை வெறும் பறந்து செல்வதில்லை. அது நோக்கமுள்ள பயணமாய் மாறும். உன் வீடு ஒரு சந்ததிகளுக்கான ஆசீர்வாத வாசல் ஆகும். உன் பிள்ளைகள் இப்போது உன்னை புறக்கணிக்கலாம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் திரும்பி வந்து உன் அன்பில் அவர்கள் வாழ்க்கையை மோதச் செய்வார்கள். உன் கணவர், உன் மனைவி, உன் சகோதரர்கள், உன் மருமக்கள் எல்லோரும் உன்னை பார்த்து தங்கள் தவறுகளை உணர்ந்திடுவார்கள். நீ என் அருகில் ஒவ்வொரு நாளும் அமைதியாயிரு.
உன் குடும்பத்திற்கு மாறாத அன்பு கொடு. அவர்களது கோபங்கள் உன்னை வடிந்துவிடச் செய்ய வேண்டாம். என் பிள்ளையே, நீ கடற்கரையில் நின்று விழுந்த மணலை பொறுத்தவன் போல அல்ல. நீ நான் கட்டிய கல்லாய் இருக்கிறாய். அதற்குள் மாறாத வலிமை உண்டு. உன் குடும்ப உறவுகள் பனிக்காற்று போல மாறினாலும் நீ வெப்பமாய் இருக்க வேண்டும். உன் வார்த்தைகள் என் வார்த்தையாய் மாறட்டும். உன் இதயம் என் சாந்தியின் குடிலாய் இருக்கட்டும். உன் பிள்ளைகள் உலக விஷயங்களை விரும்பினாலும் என் வார்த்தையில் அவர்கள் மீண்டும் சந்தோஷத்தை காணப்போகிறார்கள். நீ அவர்களுக்கு தேவையான அன்பு கொடுத்துவிட்டாய். நீ இழந்ததை நானே திருப்பித் தருகிறேன். உன் கணவனின் மனத்தில் நீயும் இருக்கிறாய். அவன் சோர்வான நொடிகளில் நீ நம்மையெல்லாம் விட்டுவிட்டாய் என்று எண்ணும். ஆனால் என் பிள்ளையே, நீ அவரை விட்டுவிடவில்லை. உன் அன்பு என் அருகில் அவனுக்காக அழைத்திருக்கிறது. நான் அவனுக்கு புதிய இதயம் தரப்போகிறேன். நீ இப்போது காண்கிற இருள் என் ஒளிக்கு இடமளிக்க வந்த இருள். நீ எண்ணும் வரை இது ஒரு முடிவல்ல, ஓர் அழைப்புதான். நீ என் கையை பிடித்துக்கொள். உன் குடும்பம் நம்பிக்கையின் மரபோடு வாழட்டும். உன் குடும்ப உறவுகள் அழிந்து போனதாக தோன்றினாலும் என் வார்த்தைகள் ஒரு புது புதுமையுடன் வாழ்த்துக்களைத் தரும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் ஒரு ஜோதிக் கூட்டம் பரவட்டும். உன் வாழ்வில் நடந்த ஒவ்வொரு தவறையும் நான் நீக்கி புதிய பாதையில் நடத்துகிறேன். நீ என் பக்கம் வந்ததற்காக உன் குடும்பம் ஒரு ஒளியாயிற்று. நீ இந்த வார்த்தைகளைத் தொடர்ந்து உன் வீட்டில் ஒலிக்கச் செய். உன் வீட்டில் கேள்விகள் தீரும். அழுகை சிரிப்பாக மாறும். வன்முறை அழிவதற்கான ஆரம்பம் இது. இன்று நீ என்னை அழைத்தாய். நான் வந்தேன். இப்போதும் நானே பேசுகிறேன். நாளையும் என்றும் பேசுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வந்த என் கரங்களை நீ விட்டுவிடாதே. நீ கடந்த வாரங்களில் தனிமையோடு வாழ்ந்திருக்கிறாய். உன் இதயம் காயமடைந்து நொந்திருக்கிறது. உன் உள்ளே ஒளிந்திருக்கும் அதிர்ச்சி என் கண்ணுக்குத் தெரிகிறது. என் வார்த்தைகள் அதை மெதுவாக குணப்படுத்தும். உன் கணவர், உன் மனைவி, உன் பிள்ளைகள், அவர்கள் ஒவ்வொருவரும் என்னிடம் கொண்ட ஆவியினால் மீண்டும் சந்திக்கப் போகிறார்கள். உன் வீட்டில் என் அமைதி ஓயாமல் குடிகொள்ளட்டும். என் வார்த்தைகள் உன் மனதை ஆசீர்வாதமாக மாற்றட்டும். நீ இப்போது என்னிடம் பேசுகிறாய். நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் கைகள்.